வணக்கம், பாக்யா ஹெல்த் சென்டர்லேருந்து dr.gomatthi Chinnaswamy கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த கர்ப்பம் தரிக்கிறதுல இயற்கை கருத்தரிப்புக்கு என்ன தடைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதற்கான டிப்ஸும் இங்கே கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோ ஒன்றில் வந்து நம்மளுக்கு வந்த கேள்விகளுக்கு நான் இன்றைக்கி பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஓவுலேஷனுக்கு இங்கே வந்து சுகன்யா நட்ராஜ் அப்படிங்கிறவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெக்னென்ட் ஆனால் எப்போல இருந்து சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ யூஸ்வலாக வந்து பீரியட் ஆகிறதுக்கு வந்து twenty eight days or thirty days ஆகுதுன்னு வைங்க. மோஸ்ட்டாக வந்து அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து மாதவிலக்கு தள்ளி போகும்போது தான் அது பெரிய சந்தேகமாக வரும், கர்ப்பமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் டேலேயே அந்த டுவெண்ட்டி ஒன் டேக்கு மேலேயே வந்து அந்த கரு கர்ப்பப்பையில் உட்கார்றதுனால ஹார்மோன் மாற்றங்கள் வரும். அதனால் அவர்களுக்கு சில சமயம் வாந்தி, தலை சுத்தல் அந்த மாதிரி இருக்கலாம், ஒரு டயர்ட்னஸ் இருக்கலாம். ஆனால் அது வந்து எப்பவுமே ஒவ்வொரு மாதம் இதுவே வந்து நம்ம ஒரு கற்பனையாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பாடியில் ஹார்மோன் மாறும்னு இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்த வீடியோஸ்லலாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு கற்பனையாக வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, இவன் உண்மையாலுமே கரு இல்லை, ஆனால் கரு இருக்குமோ அப்படின்னு சொல்லி பத்திரமா வந்து எந்த வேலையும் செய்யாமல், மாடிப்படி ஏறாமல், வேலைக்கு போகாமல், தண்ணி எடுக்காமல், ஈவன் வந்து ரொம்ப பத்திரமா இருக்கிற லேடிஸ்க்கு வந்து அது ஒரு கற்பனை, சூடோ ப்ரெக்னென்சி அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் மாதிரி வருமோன்னு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி க கர்ப்பத்தை எதிர்பார்த்திருக்கிற பெண்கள் பலருக்கு அந்த பால் சுரப்பு ஹார்மோன் அதிகமாகுது அப்படின்னு நம்ம முன்னாடி வீடியோஸ் பார்த்தோம். நீங்கள் வந்து அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் தேடி பாருங்க. இதே சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சேனல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து சேனல் ஐக்கான். இது இந்த சேனலோட இது இதுதான் ஷார்ட்கட்டு. இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேஜுக்கு உங்களை கொண்டு போகும். அங்கே போனீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி லைனில் இருக்கும். அது எல்லாமே பாருங்க. அப்போ வந்து கர்ப்பமாகிறதுக்கு என்ன தடைகள் இருக்குது, அது எப்படியெல்லாம் உங்கள் ஹார்மோன் மண்டலம் மாறுது, அது உங்களோட நடவடிக்கையினால் எப்படி மாறுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நான் என்ன சொ என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, மாத விலக்கு வர்ற டேட்டு கழிச்சு ஒரு வாரம் அப்படிங்கிறப்ப ஒரு மூணு நாலு நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு மாத விலக்கு கரெக்டாக டைமுக்கு வரும் அப்படிங்கிறவங்க மூணு இல்லை நாலு நாள் கழிச்சு அந்த ஐந்தாவது நாள் வந்து யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். அதுதான் ஒரு நல்ல பழக்கம். அது வந்து உங்களுக்கு சேஃப்டி ஜோன் அப்படிங்களாம். அதுக்காக வந்து இப்போ கரு ஆகிற பெண்களுக்கு வந்து நான் சாதாரணமாக பெட்லேயே இருக்கணுமா, ரெஸ்ட்லேயே இருக்கணுமா, நான் வந்து செக்ஸ் வச்சுக்க கூடாதா, தண்ணி தூக்கக்கூடாதா, சமைக்கக்கூடாதா, வெயிட் தூக்கக்கூடாதா, நான் வந்து வண்டியில் ட்ராவல் பண்ணக்கூடாதா, இப்படிலாம் பல கேள்விகள் வருது. ஆனால் நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. வேலைக்கு போகிறவங்க போயிட்டு தான் இருந்தாங்க, குழந்தை தூக்கிட்டு இருந்தாங்க.
ஓடி ஆடி வேலை செஞ்சாங்க. அவங்களுக்கு கரு பாட்டுக்கு நேச்சுரலாக தங்குச்சு. அவங்க அந்த கரு எதிர்பார்த்தாங்களான்னு தெரியல, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு அஞ்சாறு குழந்தைகளை பெற்று எடுத்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பால் சுரப்பு ஹார்மோனுங்கிற ப்ரொலாக்டின் வந்து அதிகமாச்சானே தெரியல. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்கள்ட்ட பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அப்போ நம்ம இப்போ பழைய காலத்துக்கு போகணும்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. கர்ப்பத்தை எதிர்பார்த்து திருமணம் ஆன உடனே ஏன் பேரண்ட்ஸ் வந்து கர்ப்பத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு வயதாயிருது. திருமணம் பண்ணும்போது இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசுல திருமணம் ஆகும்போது பேரண்ட்ஸ்க்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆயிருது. ஏன்னா அப்போ அவங்க வயசு வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆயிரும். அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து எல்லா வேலையும் முடியணுமே, இல்லை கரு ஆகலைன்னா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிருமே அப்படிங்கிற பல விதமான பயம் பேரண்ட்ஸ்க்கும் வருது, இவங்க கப்புளுக்கும் வருது. ஸோ அதனால எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி கல்யாணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பேரண்ட்ஸ் இருந்தாலோ, இல்லை நீங்கள் கப்புள் இருந்தாலோ, இல்லை ஆண் பெண் இருந்தாலோ தயவுசெய்து அந்த எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இயற்கை கருத்தரிப்புன்னு நான் போட்டிருக்கிற இந்த ஒரு வீடியோ தலைப்புக்கு இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு சொன்னால், இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் கேள்விகள் கேட்குறாங்கன்னா இதில் பாதிப்பு நிறைய இருக்கிறதுனால தான் இங்கே வந்து இத்தனை கூட்டம் மக்கள் வந்து இதை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. எல்லாருக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல, ஆனால் முடிஞ்சப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அதனால் நம்ம சேனலை எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அது உடனே அந்த வீடியோஸ் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களுக்கு வந்து வயசு வந்து இருபத்தி ரெண்டு தான் ஆகுது, திருமணமாகி ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஆனால் அவர்களுக்கு வந்து இன்னும் அந்த செக்ஸ் ஃபீலிங் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைங்கிறாங்க. இதுதான் ரொம்ப சிறப்பான கேள்வின்னு நான் சொல்லுவேன். எனக்கு குழந்தை ஆகலைன்னு கேட்டிருந்தாங்கன்னா உண்மையிலுமே அவங்க கூட்டத்தோட போட்டு நான் ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டேன். பட் அந்த அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, எனக்கு காம உணர்வு வரமாட்டேங்குது, அது சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது, என்னால் நார்மலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களோட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் எனக்கு காம உணர்வு வரலன்னு கேட்குறாங்க. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காம உணர்வோடு ஒரு ஆண் பெண் செக்ஸில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவர்களுடைய ஹார்மோன் மண்டலம் எல்லாமே கரெக்டாக இருக்கும், அவர்களுடைய கருமுட்டை வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், கர்ப்பமாகறதுல எந்த சிரமமும் இருக்காது. நீங்கள் வந்து கர்ப்பத்தை எதிர்பார்க்காம இருக்கிறப்பவே வந்து கர்ப்பம் ஆகிறதுக்கான ஹார்மோன்கள் வந்து கரெக்டாக இயங்கும். கர்ப்பத்தை எதிர்பார்த்து அதில் ஒரு சூடோ பிரெக்னன்சியை ஒரு பத்திரமா நான் கர்ப்பம் ஆயிட்டேன் ஆயிருப்பேனோ, இனி இந்த மாதவிலக்கு வராதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற பெண்கள் மாதவிலக்கு வந்தவுடனே அழுது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வீட்டில் ஆயிடுது, அது ஒரு பெரிய சோகமான ஒரு வீடாக மாறிடுது. இதெல்லாமே வந்து உங்களுடைய ஹார்மோன் மண்டலத்துக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். இது முக்கியமாக பேரண்ட்ஸ்க்கு தான் நம்ம சொல்லணும். ஸோ பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க இதை பார்க்குறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை யாருக்காவது இந்த வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா தயவுசெய்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பெண்ணும் ஆணையும் போட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. ஊரே கேட்கும், ஆறு மாதம் ஆன உடனே கல்யாணம் ஆன உடனே ஊரே கேட்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா வீடுகளையும் ப்ரெஷ் ப்ரெஷஸாக ஒரு பிள்ளை ஒரு பையன் இல்லை ஒரு குழந்தை தான் வச்சுருக்காங்க. அப்போ க குழந்தைங்க வந்து பிள்ளைங்க கல்யாணம் ஆன உடனே கரு ஆகலை அப்படின்னு கேட்கறது வந்து இயல்பு.
அதையெல்லாம் நம்ம காதில் போட்டுக்க கூடாது, ஊர்வாயெல்லாம் மூட முடியாது. அவர்கள் வந்து கேட்க தான் செய்வாங்க. அந்த பழக்கத்தையும் நம்ம போக்குங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து பின்னாடி தான் நடக்கும். எல்லாம் நீங்கள்லாம் வந்து பெருசாகி ஒரு மாமியார் மாமனார் ஆகும்போதும் இந்த விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து முதல்ல கர்ப்பம் ஆகணும் அப்படிங்கிற எய்மில் வந்து செக்ஸ் வச்சுக்காதீங்க. செக்ஸ் இன்பம் முதல்ல நல்லா என்ஜாய் பண்ணணும். கல்யாணம்னா என்ன, தம்பதி ஆகணும், அப்புறம் தான் அப்பா அம்மா ஆகணும். ஸோ இதை முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகள் வந்து இங்கே கேட்டால் நான் உடனே பதில் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல. கேள்விகள் வந்து ஒரே ஒருத்தரே வந்து பல பேஜஸில் கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து நான் என்னால் ஆன்சர் பண்ண முடியல. அதனால் நான் எனக்கு தோன்றப்ப அதில் முக்கியமான வீடியோஸில் வந்த கேள்விகளுக்கு கமெண்ட்ஸ்க்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க எங்களை மாதிரி டாக்டர்ஸை பாருங்கள். இல்லை கப்பில் வந்து எங்களோட கிளினிக்கு வந்து உங்களோட நேச்சுரல் செக்ஸ் லைஃப் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதன் மூலம் எப்படி ஆரோக்கியமாக ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுன்னு கேளுங்க. அதற்கான ட்ரீட்மெண்ட்டு, அதற்கான அட்வைஸு, கவுன்சிலிங் எல்லாம் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். பட் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக தெரியாமல் நாங்கள் ஆன்சர் பண்ணுறதில்ல. அதுக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதனால் நீங்கள் ப்ராப்பராக டாக்டரை பாருங்கள். குழந்தை ஆகிறதுக்கு இன்னும் நீங்கள் எப்படி சிறந்த தம்பதி ஆகிறதுங்கிறது யோசனை பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் ரெட் பட்டன் கீழே இருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களோட மெயிலில் வந்துடும். உடனே நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ நம்மளோட கிளினிக் வந்து இந்த கோயம்புத்தூரில் இருக்குது, டுவெண்ட்டி டூ அலகேஷன் ரோடில் இருக்குது. நம்ம ஃபோன் நம்பர் இதில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.